ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 3வது டெஸ்ட் நடராஜனுக்கு அழைப்பு விடுத்த பிசிசிஐ, திடீரென விழித்து கொண்ட இந்திய அணி, கலக்கத்தில் ஆஸ்திரேலியா. அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிக்கு இடையே தற்போது நடைபெற்று வரும் பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடரில் இந்திய அணி இப்போது சிக்கலான நிலையில் இருக்கிறது. ஆமாங்க, 5 போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் என்னதான் முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி அபாரமான முறையில் வெற்றி பெற்றிருந்தாலும் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் மோசமான படுதோல்வியை அடைந்திருந்தது இந்தியா. அதே சமயம் முதல் டெஸ்ட் போட்டியில் ரோஹித் சர்மா இல்லாமல் பும்ரா தலைமையில்தான் முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி விளையாடியிருந்தது. ஆனால் பும்ரா தலைமையில் விளையாடிய இந்திய அணி அபாரமான வெற்றியை பதிவு செய்திருந்தது. அதே சமயம் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் ரோஹித் சர்மா வந்துவிட்டார். ஆக ரோஹித் சர்மா தலைமையில் பங்கேற்ற இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி பயங்கரமான படுதோல்வியை சந்தித்திருந்தது. இந்த தோல்விக்கு பின்னால் ஆஸ்திரேலிய அணி செய்த குளறுபடிகள் ஒரு காரணமாக சொல்லப்பட்டாலும் எப்படி பார்த்தாலும் தோல்வி தோல்விதான். அதே சமயம் இந்த தோல்வி என்பது இந்திய அணிக்கு 10ஓடு 11ஆக எடுத்துக்கொள்ளப்படும் தோல்வியாகவும் கருதப்படாது. ஏனென்றால் இந்த ஒரு போட்டியில் இந்திய அணி தோற்றுப்போனதால் டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளிப்பட்டியலில் முதல் இடத்திலிருந்து இப்போது மூன்றாவது இடத்திற்கு இந்திய அணி இறங்கிவிட்டது. அதாவது டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற வேண்டுமென்றால் இந்த புள்ளிப்பட்டியலில் முதல் 2 இடங்களில் ஏதாவது ஒரு இடத்தை தக்க வைக்க வேண்டும். ஆனால் இப்போது இந்திய அணியின் இந்த தோல்வியும் மறுபுறம் சவுத் ஆப்பிரிக்கா அணியின் தொடர்ச்சியான வெற்றிகளும் இந்திய அணிக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. அதற்கு காரணம், இந்த பக்கம் இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் விளையாடுவது போல மற்றொரு புறம் சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் இலங்கை அணிகள் டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி வருகிறது. இதில் சவுத் ஆப்பிரிக்கா அணி தொடர்ச்சியான வெற்றிகளை பெற்று டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான புள்ளிப்பட்டியலில் சரசரவன ஏறி தற்போது நம்பர் 1 இடத்தையே பிடித்துவிட்டது. ஆகவே இந்த விஷயந்தாங்க இந்திய அணிக்கு இப்போது கூடுதல் சிக்கலாக மாறிவிட்டது. நாம் ஏற்கனவே சொன்னது போல இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நடந்து வரும் இந்த ஒரு தொடரில் வெல்வதை தாண்டி இந்த தொடரில் வெல்வதால் டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான இறுதிப் போட்டிக்கும் தகுதி பெற முடியும். ஆகையால் தான் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இந்த தொடர் என்பது இந்திய அணிக்கு ரொம்பவே முக்கியம். ஆனால் இப்போது உள்ள இந்திய அணி மிகவும் பலவீனமாக இருப்பது போல தெரிகிறது. அதற்கு காரணம் தற்போது இந்த போட்டிகள் நடந்து வருவது ஆஸ்திரேலியா மைதானங்களில். ஆக ஆஸ்திரேலியா மைதானங்களில் ஸ்பின் பவுலிங் எடுபடவே எடுபடாது, ஃபாஸ்ட் பவுலிங் மட்டும்தான் எடுபடும். ஆக இந்த விஷயத்தை புரிந்து கொண்டு இப்போது இந்திய அணிக்கு கூடுதல் ஒரு ஃபாஸ்ட் பவுலராக நம்ம natarajan வந்துட்டு இந்திய அணியில் இணைய பிசிசிஐ உத்தரவிட்டுள்ளது. அதுவும் நடராஜனை இப்போது நெட் பவுலராக மட்டுமே இந்திய அணிக்குள் கொண்டு வர உள்ளது. அதன் பிறகு இங்கே வந்து நெட் பவுலிங்கில் நடராஜனின் பந்துவீச்சை பார்த்துவிட்டு இந்திய அணியின் ஆடும் லெவனின் களமிறக்க பிசிசிஐ முடிவு செய்துள்ளது.
மேலும் பிசிசிஐ இப்படி செய்வதற்கு மற்றொரு முக்கிய காரணமும் உள்ளது. ஏனென்றால் கடந்த முறை ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில்தான் நடராஜன் அறிமுக வீரராக களமிறங்கியிருந்தார். அப்படி களமிறங்கிய இவர் ஆஸ்திரேலியா மண்ணில் மற்ற இந்திய ஃபாஸ்ட் பவுலர்களை காட்டிலும் சிறந்த பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தியிருந்தார். ஆமாங்க, அப்போது ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஆஸ்திரேலியா மண்ணில் விளையாடிய டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணியின் முதன்மை பவுலர்கள் அனைவரையும் விட சிறந்த எக்கனாமியையும் நடராஜன் தான் வைத்திருந்தார். அதே போல அதிக விக்கெட்டுகளையும் நடராஜன் தான் வீழ்த்தியிருந்தார். ஆக அந்த ஒரு விஷயத்தை கணக்கில் கொண்டு ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நடராஜனை இப்போது பயன்படுத்த இருக்கிறது பிசிசிஐ. ஆக மொத்தம் நடராஜனை இப்போதாவது பயன்படுத்த நினைத்திருக்கும் இந்திய அணி நிர்வாகத்தின் இந்த செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.